TNEB employees federation மற்றும் தமிழ்நாடு யூடிசியோடு இணைந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மின் பணியாளர் முன்னேற்ற நல சங்கத்தினுடைய 12வது ஆண்டு விழா இன்று சிறப்புடன் நடைபெற்றிருக்கிறது. ஆண்டு விழா மலர் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருந்து தோழர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு விழாவிலே உலக மின் பணியாளர் நாள் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே முதன் முதலாக மின் பணியாளர்களுக்கான நாளாக இதை வெளியிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தமிழ்நாடு மின் பணியாளர் முன்னேற்ற நல சங்கம் உலக மின் பணியாளர் நாளாக இந்த நாளை பிரகடனப்படுத்தியிருக்கிறது. இந்த விழாவிலே பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுடைய கவனத்திற்கும் இந்திய அரசுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்வதற்கான தீர்மானங்களாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்திய தேசம் முழுவதும் ஒரே மாதிரியான மின் உரிமம் வழங்கப்பட வேண்டும். மின் உரிமம் பெற்றவர்கள், லைசன்ஸ் பெற்றவர்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு சென்றாலும் வேலை செய்வதற்கு அனுமதிக்கக்கூடிய வகையிலே ஒரே மாதிரியான லைசன்ஸ் வழங்கப்பட வேண்டும். இதேபோல் தமிழக தொழிலாளர் நல வாரியத்தில் மின் பணியாளர்களுக்காக தனி நல வாரியம் வழங்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. இந்த மின் பணியில ஈடுபடுபவர்கள் கட்டுமான தொழிலாளர்களுக்கான சங்கத்தில் அதற்கான நல வாரியத்தில் இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. மிக பெரும்பான்மையான அளவில் கிராமங்கள் தோறும் ஒரு கிராமத்திற்கு 5, 10 என்ற அளவில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த பணியாளர்களுக்கு தனிநல வாரியம் அமைக்கப்பட வேண்டும். அது தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும். மின் உரிமம் வழங்கக்கூடிய அலுவலகம் தமிழகத்தில் சென்னையில் மட்டும் இருக்கிறது. அது 2 அலுவலகங்களாக பிரித்து மதுரை அல்லது திருச்சியில் இன்னொரு துணை அலுவலகம் துவக்கி விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் உடனடியாக மின் உரிமம் வழங்குவதற்கும், அது பி லைசன்ஸ், சி லைசன்ஸ் போன்றவைகள் இருக்கக்கூடிய விண்ணப்பிக்கக்கூடிய நடைமுறைகளை துரிதப்படுத்துவதற்கான வாய்ப்பு வழங்கக்கூடிய வகையில் இன்னொரு அலுவலகம் துவங்கப்பட வேண்டும். மின் உரிமம் பெறுவதற்காக விண்ணப்பிக்கக்கூடிய நிலையில் ஏற்கனவே 2000 ரூபாய் அதற்கான மின் கட்டணம் இருந்ததை தமிழக அரசு 6000 ரூபாயாக உயர்த்தியுள்ளது. சாதாரண வயரிங் மற்றும் பழுது பார்க்கக்கூடிய மின் பணிகளுக்கு செய்யக்கூடிய தொழிலாளர்கள், கிராமப்புற தொழிலாளர்கள், வறிய நிலையில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்கள் உரிமம் பெறுவதற்காக விண்ணப்பிக்கின்ற பொழுது 200 மடங்கு அதனுடைய கட்டணத்தை உயர்த்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அல்ல. ஆகவே தமிழக அரசு அதை 2000 ரூபாயாக ஏற்கனவே இருந்த தொகையே பெற்றுக்கொண்டு விண்ணப்பிக்கக்கூடிய அனைவருக்கும் மின் உரிமம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் இந்த விழாவின் சார்பாக, இந்த மாநாட்டின் சார்பாக தமிழக அரசுக்கு வைக்கின்றோம். சேக்கிழார், பொதுச் செயலாளர், யூடியூசி, தமிழ்நாடு மின் பணியாளர் முன்னேற்ற நல சங்கத்திற்காக.